நூற்றோ வழங்குவது. இப்போ ஒரு முடிவுக்கு வருவோம். என்ன முடிவுக்கு வருவோம் அப்படின்னாக்க, முதல் கேள்விகளை வந்து சில கேள்விகளுக்கு தெரியாமல் இருந்தாலும் இதை திரும்ப உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பதிவுகளாகத்தான் இங்கே இருக்கும். ஆக உங்கள் உள்ளேயும் நுழையக்கூடியது, ஆழ் மனது கடலுக்குள்ளேயும் போகக்கூடியது. இப்போ வருவோம் ஒரு இதுக்கு. இப்போ இறக்கப்பட்டது இவர்கள் எப்படி செஞ்சாலும் சரி தான், எங்கே கூட்டம் போட்டாலும் போய்கிட்டு தான் இருப்பாங்க, அவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, இவன் போய்கிட்டு தான் இருப்பாங்க. இது வந்து திருத்த முடியாத ஒன்று. நிலை தடுமாறிய ஒரு பயணம், நிலை தடுமாறிய ஒரு பயணம். நிலை தடுமாறி போய்விட்டால் அது எங்கே விழும் என்பது தெரியாது. அது மாதிரி ஒரு பயணம். இந்த பயணத்தில் மேற்கொள்ளும் பொழுது சில பங்குகளை நம்ம கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அந்த பின்பற்றக்கூடிய பதிவுகள் பார்த்து பார்த்ததையும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ஒன்று சில கேள்விகளை கேட்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. இப்போ வரை வந்து ஒரு விபத்து நடந்துட்டு, அந்த விபத்து நடந்தவரை எங்கே போயிருக்கணும்? நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும். ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே ஆறுதல் சொல்லியிருக்கணும். அதை விடுத்து நேரடியாக பந்தோபஸ்தோட வழி அனுப்பி வச்சாக்கா இது என்ன ஒரு குற்றவாளியை இப்படியும் அனுப்பலாமா என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. ஒரு குற்றவாளியாக தீர்மானிக்கப்பட்டாலும் தீர்மானித்துப்பட்டு விட்டாலே அந்த குற்றவாளியை கைது பண்ண வேண்டியதான் ஒரு சட்டம், கைது பண்ணி விசாரிக்க வேண்டியதான் ஒரு சட்டம். ஆனால் அதுக்கெல்லாம் பாதுகாப்பாக உடனடியாக போய் இப்போ ஏர்போர்ட்டு வரை, ஒரு ஏர்போர்ட்லேயே வந்து ஒரு குற்றவாளிக்கு ஏர்போர்ட்டே திறந்து விட்டுருக்கு அப்படின்னாக்கா இதான் ஒரு முதல் முறையாக இருக்கிறது. குற்றவாளி என்று கருதப்படும் பொழுது ஒரு ஏர்போர்ட்டே அதற்கு சாதகமாக அமைந்திருக்கிறது, மிகப்பெரிய சாதனமாக அமைகிறது, சாதனையாக அமைகிறது. ஆக பந்தோபஸ்தோடு போய் கொண்டு போய் அனுப்பிவிட்டு வந்திருக்கீங்க. பந்தோபஸ்தோடு அனுப்பி விட்டுட்டு அங்கே போய் ஒரு கூட்டமாக கூடி உட்காந்து காவல்துறை அங்கே வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அப்போ என்ன நிலைமை அப்படின்னாக்கா, ஒருத்தவங்க குற்றவாளின்னு தெரிஞ்சும் அதை விட்டுட்டு போய் வீட்டுக்கு போய் உட்காந்து பிடிக்கலாமா, வேறு எங்கேயாச்சும் பிடிக்கலாமான்னு அது என்னென்னு சட்டம் என்னன்னு தெரியல. இப்படிலாம் ஒரு சட்டம் இருக்குது அந்த நாட்டில். சட்டத்துக்கு இப்படி ஒரு நுழைவாதற்கான சூழ்நிலையும் இருக்கா என்பதுதான் நம்மளுடைய இந்த நூற்றோட கேள்வி. ஆக ஒரு மனுஷன் வந்து குற்றவாளின்னு தெரிஞ்சும் அந்த குற்றவாளியை கைது செஞ்சு உடனடியாக ஒரு இடத்துல கொண்டு போய் அழைச்சி கொண்டு போய் வச்சு அதுக்கு முறவும் விசாரணையை மேற்கொள்ளணும். அது எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் சரி தான், உலக நாட்டு பிரதமராக இருந்தாலும் சரி தான், எந்த ஒரு பிரதமராக இருந்தாலும் தான், இதுதான் செய்யணும். ஆனால் வழி அனுப்பி வச்சு இங்கேருந்து பாதுகாப்போடு வழி அனுப்பி வச்சு இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேயே போய் அதுக்கு பிறகும் வீட்டில் போய் உட்காந்து காவல் பார்க்குறதெல்லாம் இது எந்த ஒரு ரீதியிலன்னு சட்டம் எதை பண்ணியிருக்குன்னு தெரியல. ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தாலும் சரி தான், அவன் பெரிய மனுஷனாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். ஆக அந்த ஆறுதல் சொல்ல கூட ஒரு நிலைமையை அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் போகல. அங்கே நடக்கிற விஷயங்களை வந்து தன்னை காப்பாற்றிக்கிட்ட போனாரா இல்லை எதுக்காக போனார்னு, எதுக்கு ஓடி போனார்னு எதுக்குன்னு தெரியல. ஒரு தன்னலம் மட்டும்தான் அங்கே கரெக்டாக இருக்கிறது. ஆக தன் உயிர் மட்டும்தான் தனக்கு தெரிகிறத தவிர அடுத்தவர்களுக்கு அவர்களுக்கு தெரியவில்லை என்பது தான், அந்த தலைவர்களுக்கெல்லாம் தெரியவில்லை என்பது தான் உறுதிப்படுத்துகிறது. ஆக அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒருத்த மேலே ஒருத்தன் ஏறி நின்றுருக்கான். ஒருத்த மேலே ஒருத்தன் ஏறி நின்று அப்படி என்னடா பார்க்குறிய போய், ஒருத்த மேலே ஒருத்தன் ஏறி நின்று பார்க்குற அளவுக்கு அவன் என்னடா அப்படி இருக்க வச்சுருக்கான். ஒருத்த மேலே ஒருத்தன் ஏறி நின்று இத்தனை பேரை கொண்டிருக்காங்க. ஆக நெரிசலில் சாதாரண நெருக்கினாலே நம்மளால் தாங்க முடியாத மூச்சு. அப்போது எவ்வளோ நெருக்கடி இருந்திருக்கும். அந்த நெருக்கடிக்குள்ளே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பெரிய ஒரு பள்ளம் மாதிரி இருக்கிற இடத்துல எத்தனை பேர் விழுந்திருப்பாங்க, எத்தனை பேர் அந்த ஒரு சந்துக்குள்ளேயே அடப்பட்டு இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் மூச்சு திணறப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் எந்த ஒரு இதில் நடக்கிறது? இந்த மாதிரி ஒரு தமிழ்நாட்டில் எப்படி ஒரு நடக்கிறதுனாக்க மிக கொடுமையான விஷயங்கள். இவங்க திருந்துறானா திருந்த மாட்டானா எப்படின்னு தெரியல. ஆக இது என்னுடைய காரணம் அப்படின்னாக்க, ஒரு மனுஷன் குற்றவாளி என்று தெரிந்துவிட்டாலே அவனை கைது செய்ய வேண்டியதுதான் முதல் கடமை. இதை ஏன் காவல்துறை உடனடியாக அதை மேற்கொள்ளவில்லை என்பது தான் நம்மளுக்கு ஒரு ரொம்ப ஒரு சட்டத்துக்கும் இதுக்கும் என்ன ஒரு சம்மந்தம் இல்லாமல், ஒரு காவல்துறையோட அதிகாரியோட அதிகாரம் இல்லாமல் அதிகாரத்தோடு கைது பண்ணி அவரை விடுவிப்பது தான் மிக சிறந்தது. ஆக ஒரு காவல்துறை என்பது குற்றவாளியோ குற்றவாளி இல்லையோ கைது செய்வது தான் மிகச்சிறந்த ஒரு வழி. ஆனால் விட்டுட்டு போய் உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் அது வந்து அவங்க செய்வாங்க. யார் காவல்துறை அதிகாரிலாம் அதெல்லாம் செய்வாங்க. அரசியல் நோக்கங்கள் உள்ளவர்கள் இந்த செய்கிற வேலை, அரசியல் நோக்கத்தோடு செய்கிற வேலையெல்லாம் அப்படி தான் இருக்கும். அரசியல்வாதி சொல்கிறது தானே, தலைவர் சொல்கிறது, இருக்கிறவன் சொல்கிறது, அதை சொல்கிறது தானே. மற்ற காவல்துறைகள்லாம் அதெல்லாம் சரியாக தான் இருக்கும். கைது பண்ணுனா கைது பண்ணுங்க, 12 மணி நேரத்துலன்னா 12 மணி நேரத்தில், 24 மணி நேரத்தில், 24 மணி 37 மணி நேரம் தான் ஒருத்தனை கைது செய்கிறதுக்கான தேவை. அந்த 34 மணி நேரத்துக்குள்ளே 37 மணி நேரத்தில் ஒருத்தரை கைது செய்யலைன்னாக்கா அந்த ஒரு காவல்துறைக்கான ஒரு ஒரு அழகான அந்தஸ்தே போயிட்டுதுன்னு அர்த்தம்.
அப்படியே கொண்ட ஒரு இப்போல்லாம் அந்த முடிவெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்கும். இனி வரப்போகிற முடிகள்லாம் பெரிய பெரிய விபத்துக்களாக மாறும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது இந்த கவலைத்தரை.